ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளில் நம் அன்னையாம் திருச்சபை இந்தியாவின் திருத்தூதரான புனித தோமாவின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. புனித தோமாவினுடைய வாழ்வு நம்ம எல்லோருக்கும் மிகப்பெரிய நற்செய்தியை சொல்வதாக அமைந்திருக்கிறது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு கொடுத்த கட்டளையை எல்லைகளை கடந்து உலகின் கடைக்கோடியாக இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டிற்கே வருகை தந்து நமக்கு நற்செய்தி அறிவித்து தன்னுடைய இன்னுயிரை நமது மண்ணிலே அவர் இயேசுவுக்காய் கொடுத்தார் என்பதனை நாம் இந்த நாளில் நினைத்து பார்த்து கொண்டாடுகிறோம். கேரளாவினுடைய பகுதிகளிலே, சென்னையின் மிக முக்கியமான மையத்திலே இன்னும் அவருடைய பணிகள் பல்வேறு இடங்களில் பரந்து விரிந்து இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் நாம் எல்லோரும் அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி தான் ஆண்டவர் இயேசுவை அறிந்தவர்களாக பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நாம் நினைத்து பார்த்து கொண்டாடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த திருவிழா நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தி என்ன என்பதை பார்க்கிற போது, தோமையார் எப்படி ஆண்டவரை தேடினார் என்பதை நாம் ஆய்ந்து பார்க்கிறோம். நாம் வாழுகிற இந்த உலகம் தகவல் பரிமாற்ற உலகம் என்பதை நாம் அறிவோம். ஒவ்வொரு நாளும் ஊடகங்கள் வழியாக ஏராளமான செய்திகள் பரிமாறப்பட்டு கொண்டே வருகின்றன. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நிறைய தகவல்கள் உங்களுடைய கையடக்க செல்போனிலே வந்து சேர்கிறது. பல நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், பரிமாறப்படுகிற இந்த தகவல்களில் உண்மை இருக்கிறதா என்றெல்லாம் நாம் ஆய்வு செய்வதில்லை. நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக நாமும் ஒரு சிலருக்கு அதை ஃபார்வேர்ட் பண்ணி விடுவது வழக்கமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா, உண்மையான செய்தியா உண்மைக்கு புறம்பானதா, இதுவெல்லாம் நமக்கு பல நேரங்களில் ஆய்வு செய்து கொண்டிருப்பதில்லை. ஆனால் புனித தோமையாருடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால், அவர் எப்போதுமே ஒரு காரியத்தை நினைக்கிற போது அது சரியா தவறா என்று தனக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது என்று சொன்னால் அதை எப்போதுமே தீர விசாரித்து செய்கிற ஒரு பண்பு அவரிடத்தில் இருந்திருக்கிறது. நாம் எருசலேமுக்கு போவோம் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிற போது மற்ற சீடர்கள் எல்லாரும், இயேசுவே எதற்காக போக வேண்டும், இப்போதுதானே உன் மீது கல்லெறிய பார்த்தார்கள் என்று மற்றவர்கள் சொல்லுகிற போது தோமா மட்டும் சொன்னார், நாமும் போவோம், அவரோடு சாவோம் என்று சொன்னார். ஆண்டவர் இயேசுவை அவர் படிப்படியாக அறிந்து கொண்டார் என்பதையும் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். ஒருபுறம் அவர் இப்படி தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தினாலும் ஒரு கட்டத்திலே அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. ஆகவேதான் நான் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிற போது, ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாத போது நாங்கள் எப்படி உம்மை பின்பற்றுவோம், எப்படி வருவோம் என்று கேட்கிற போது ஆண்டவர் இயேசு சொல்வதென்ன? நானே வழியும் உண்மையும் வாழ்வும் உயிருமாய் இருக்கிறேன் என்கிற செய்தியை ஆண்டவர் அவர்களுக்கு சொல்வதை பார்க்கிறோம். இப்படி புனித தோமா தன்னுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தில் இயேசுவோடு பயணிக்கிற ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரியானது உண்மையானது எது என்பதை தேர்ந்து தெளிவதிலே மிக முக்கியமானவராக இருந்திருக்கிறார். நாம் அவரை சந்தேகத்தின் பேரில் அவர் கேட்டார் என்று பல நேரங்களிலே சொன்னாலும் கூட அவருடைய உள் மனதில் தான் ஆண்டவரை அறிந்து கொண்டால் அதுவே சாட்சியாக மாறும் என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, தோமாவினுடைய காலத்திற்கு முன்பும் அந்த காலகட்டங்களிலும் ஒரு பெரிய தலைவரை, ஒரு நாட்டினுடைய நீதிபதியை அல்லது ஒரு அரசனை my Lord என்று தான் அழைப்பார்கள். ஆனால் புனித தோமையார் மட்டும்தான் my Lord my God என்று சொன்னால், என் ஆண்டவரே என் கடவுளே என்று சொன்னால் அது என் இயேசுதான் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். இன்றைக்கு கூட நாம் வாழுகிற இந்த உலகில் இவ்வளவு வளர்ந்துவிட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட நீதிமன்றங்களிலே my Lord என்று சொல்லுகிறோம். அது ஒரு மரியாதைக்குரிய ஒரு சொல்லாக இருந்தாலும் கூட புனித தோமையார் என் ஆண்டவருக்கு தவிர இன்னொருவருக்கு மரியாதை இல்லை, என் ஆண்டவர் தான் எல்லாம் என்பதை அவர் அறிந்து வெளிப்படுத்துவதை அந்த காலத்திலேயே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். என் அன்பார்ந்தவர்களே, புனித தோமையார் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய விலாவில் தன் கையை இட்டார் என்று பார்க்கிறோம். ஒருவன் இயேசுனுடைய விலாவில் ஈட்டியால் குத்தினான்.
எதற்காக குத்தினான்? அவர் உயிரோடு இருக்கிறாரா என்று பார்ப்பதற்காக குத்தினான். உயிரோடு இருக்கிறாரா என்று பார்க்கிற வேளையில் அவன் குத்துகிற போது அங்கே இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியது. அதிலிருந்து தான் திருச்சபையினுடைய அருள் அடையாளங்கள் தோன்றின என்றெல்லாம் நாம் நம்பி கொண்டாடி சொல்லுகிறோம், அறிக்கையிடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, உயிரோடு இருக்கிறாரா என்று அவன் பார்ப்பதற்காக ஈட்டியால் குத்தினான். என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரா? அவர் இறந்து விட்டார் என்றுதானே பார்த்தேன், அவர் உயிரோடு இருக்கிறாரா? அப்படி என்றால் அவர் குத்தப்பட்ட அந்த காயத்தை, அவர் கைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காயத்தை நான் பார்க்க வேண்டும் என்று புனித தோமாவும் தன்னுடைய நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில் அதை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் வெளிப்படுத்துகிறார். புனித தோமையார் ஆண்டவருடைய விலாவில் கையிட்டதால் நாம் எல்லோருமே அந்த விலாவின் கைகளிலே சொந்த சொந்தக்காரர்களாக மாறியிருக்கிறோம். அந்த விலாவில் அவர் ஆண்டவரை கண்டார். அந்த விலாவின் காயங்களில் ஆண்டவரை கண்டார். அந்த காயங்கள் தான் நமக்கும் குணப்படுத்துகிற ஆற்றலை கொண்டிருக்கிறதாக நாமும் இன்றைக்கு விசுவசித்து இப்படி ஆண்டவருடைய பெயரால் கூடியிருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித தோமையார் தான் தேடிய ஆண்டவரை நிறைவாய் கண்டுணர்ந்து அறிக்கையிட்டார், முழுமையாக சரணாகதி அடைந்தார் என்று பார்க்கிறோம். நாமும் அந்த ஆண்டவரை தேடுகிற ஒரு பயணத்தில்தான் ஒவ்வொரு நாளும் ஈடுபட்டிருக்கிறோம். புனித தோமையார் அந்த விலாவின் காயத்தில் அவர் தன்னுடைய நம்பிக்கையை பெற்றுக்கொண்டது போல நாம் ஒவ்வொருவருமே அந்த காயங்களை உற்று பார்த்து நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும் என்பது இந்த நாள் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தியாக நாம் நினைத்து பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, புனித தோமையாரை பார்த்து ஆண்டவர் சொல்கிற கடைசி பகுதி, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலேயே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறார். நாம் எல்லோருமே காணாமலே நம்புகிற பிள்ளைகள். ஆண்டவருடைய காயங்கள் இப்படி, அவருடைய வாழ்வு இப்படி என்று நாம் அறிந்தவற்றையும் கேட்டவற்றையும் வைத்து கொண்டு நம்பிக்கை கொண்டு பயணிக்கிற பிள்ளைகள் என்கிற நிலையில் ஒரு வகையில் ஆண்டவர் நம் எல்லோரையுமே பேறு பெற்றவர் என்றுதான் சொல்லுகிறார். விவிலியத்தை பார்க்கிறோம், பலர் ஆண்டவர் வராமலேயே நம்பிக்கை கொண்டு பயணித்திருக்கிறார்கள். அவர் வர வேண்டாம், ஆனால் நான் நலம் பெறுவேன் என்று நினைத்தார்கள். யோசித்து பாருங்கள், நூற்றுவ தலைவனுடைய வீட்டிற்கு இயேசு வருகிறார், வரப்போகிறார் என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் வரவேண்டாம் என்று அவனே சொல்லுகிறார்.
அவன் வராமலேயே, இயேசு வராமலேயே ஊழியன் நலமடைவதை பார்க்கிறோம். இங்கே காணாமலேயே நம்புவோர் பேறு பெற்றவர் என்று சொல்கிறார். இப்படி வாழ்க்கையினுடைய பல பகுதிகளிலே நாம் எல்லோருமே ஆண்டவர் இயேசுவை ஆழமாய் அறிந்து கொண்டு பயணிப்பதற்கான அழைப்பினை இந்த வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. புனித தோமையார் தன்னுடைய வாழ்வினுடைய பயணத்தை பல்வேறு நிலைகளிலே ஆண்டவரை அறிவதில் படிப்படியாக வளர்ந்தார். நாமும் கூட பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணத்தில் நம்பிக்கையின்மை ஏற்படலாம், கவலைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து கடந்து அவருடைய விலாவின் காயங்களை காணுகிற கண்கள் நமக்கு வேண்டும். அந்த கண்கள் தான் நாம் ஆண்டவரை அறிக்கையிடுகிற கண்களாக, எல்லை கடந்து நற்செய்தி அறிவித்த தோமையாரை போல நாம் எல்லைகளை கடந்து எல்லோரையும் அன்பு செய்து வாழுகிற ஆண்டவர் இயேசுனுடைய அழைப்பை நம்முடைய வாழ்க்கையில் உணர முடியும். அதற்காய் இந்த பலியில் மன்றாடுவோம். இறைவனை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.